ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. ஒரு வீட்டில் திருமணம் நடந்தால் அது வாழ்க்கையின் ஒரு புதிய தொடக்கத்தை குறிக்குதுங்க. புதுமண தம்பதிகளின் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சுபிட்சம் ஆகியவை நிலைத்திருக்க வேண்டும் என்று குடும்பத்தினர் விரும்புவாங்க. மொட்டை போடுவது என்பது பொதுவாக துக்கம் அல்லது நேர்த்தி கடனுடன் தொடர்புடையது. எனவே மகிழ்ச்சியான சூழலில் துக்கத்தை வெளிப்படுத்தும் ஒரு செயலை தவிர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் திருமணமான வீட்டில் ஓராண்டுக்குள் யாரும் மொட்டை போடக்கூடாது என்று சாஸ்திரம் சொல்லுதுங்க. அப்படி அறியாமல் அதையும் மீறி மொட்டை போட்டோம் அப்படின்னா அது புதுமண தம்பதிகளின் மகிழ்ச்சியை பாதிக்கும் என்ற ஐதீகமும் இருக்கு. கடவுளுக்கு நேர்த்தி கடன் இருந்தாலும் திருமணமான வீட்டில் ஓராண்டுக்குள் மொட்டை போடுவதை தவிர்க்க சொல்வது மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகளின் முக்கியத்துவத்தை குறைத்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான். நேர்த்தி கடன்களை பிறகு கூட நிறைவேற்றலாம். ஆனால் திருமணத்தில் மகிழ்ச்சிக்கு இந்த ஓராண்டு காலம் முக்கியங்க. இருப்பினும் சில குடும்பங்களில் நேர்த்தி கடன் மிகவும் அவசரம் எனில் ஜோதிட ஆலோசனை பெற்று குடும்ப மூத்தவர்களின் சம்மதத்தோடு மொட்டை போடுவது நல்லது. அதே மாதிரி தாய் உயிருடன் இருக்கும்போது வெள்ளிக்கிழமைகளில் மொட்டை போடக்கூடாதுங்க. வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுக்கு உகந்த நாள். சுக்கிரன் சுப காரியங்களுக்கும் மகிழ்ச்சிக்கும் செல்வத்திற்கும் காரகர். தாய் என்பவள் குடும்பத்தின் சுபிட்சத்திற்கும் மங்களத்திற்கும் அடையாளமாக சொல்லப்படுதுங்க. எனவே சுக்கிரனுக்கு உகந்த வெள்ளிக்கிழமை துக்கமான அல்லது ஒருவித தியாகத்தை குறிக்கும் மொட்டை போடும் செயலை தவிர்ப்பது நல்லது. இது தாயின் நலனையும் குடும்பத்தின் சுபிட்சத்தையும் காக்குங்க. வெள்ளிக்கிழமை மங்களமான நாள். அந்த நாளில் ஒரு இழப்பை குறிக்கும் செயலான முடி இழப்பு போன்றவைகளை மங்களமான நாளில் செய்வது நல்லது கிடையாதுங்க. பொதுவா மொட்டை போடுவதற்கு என்று சில நாட்கள் மற்றும் நேரங்களை தவிர்ப்பது நல்லது என்று ஜோதிட ரீதியாக சொல்லப்பட்டிருக்கு. செவ்வாய் மற்றும் சனி இந்த நாட்கள் பொதுவாக மொட்டை போட உகந்தவை அல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக சனிக்கிழமை பாதிப்பை கொடுக்கும் ஒரு நாளாக கருதப்படுவதால் மொட்டை போடுவதை தவிர்ப்பது நல்லது. செவ்வாயும் பொதுவாக உஷ்ணமான மற்றும் கோபமான கிரகம் என்பதால் செவ்வாய்க்கிழமையும் தவிர்க்கப்பட வேணுங்க. வெள்ளிக்கிழமை தாய் உயிருடன் இருந்தால் மொட்டை போடக்கூடாது. அமாவாசை, பௌர்ணமி போன்ற சிறப்பு நாட்களில் மொட்டை போடுவதை தவிர்க்கணுங்க. ஆனா இது எல்லாருக்கும் பொருந்தாது. சில குறிப்பிட்ட கோயில்களில் அமாவாசை போன்ற நாட்களில் நேர்த்தி கடனாக மொட்டை போடும் வழக்கம் என்னைக்கும் இருக்கு. குழந்தைகளுக்கு மொட்டை போடும் போது பிறந்த நட்சத்திரம் அன்று மொட்டை போடக்கூடாதுங்க. அதே மாதிரி நல்ல முகூர்த்த நாளில் செய்வதே நல்லது. மொத்தத்தில் இந்த விஷயங்கள் அனைத்தும் நம் முன்னோர்கள் உருவாக்கி வைத்த நம்பிக்கைகள் மற்றும் குடும்ப வழக்கங்களை அடிப்படையாக கொண்டவை. இது ஒருவித சகுனம் பார்ப்பது போலதான். நல்லது நடந்தா சந்தோஷம், கெட்டது நடந்தா அது மொட்டை போட்டதுனாலதான் என்று யாரும் நினைக்க கூடாது என்பதற்காக முடிந்தவரை எதிர்மறை எண்ணங்களை தவிர்ப்பதற்காகவும் ஏற்படுத்தப்பட்ட விதிமுறைகள்ங்க. அறிவியல் ரீதியாக இதற்கு எந்த ஆதாரமும் இல்லை என்றாலும் பல குடும்பங்களில் இந்த நம்பிக்கைகள் இன்னைக்கும் கடைபிடிக்கப்பட்டு வருது. நீங்களும் உங்க குடும்ப வழக்கப்படி பெரியோர்களுடன் கலந்து ஆலோசனை செய்து ஒரு முடிவெடுப்பது நல்லது. இதை பற்றி வேறு ஏதாவது தகவல் வேண்டும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.